வேத நூல் பிராயம் நூறு மனிதர்தாம் புகுவரேனும் பாதியும் உறங்கிப் போகும் நின்றதில் பதினையாண்டு பேதை பாலகனதாகும் பிணி பசி மூப்பு துன்பம் ஆதலால் பிறவி வேண்டேன் அரங்கமா நகருளானே. வேத நூல் பிராயம் நூறு மனிதர்தாம் புகுவரேனும் பாதியும் உறங்கிப் போகும் நின்றதில் பதினையாண்டு பேதை பாலகனதாகும் பிணி பசி மூப்பு துன்பம் ஆதலால் பிறவி வேண்டேன் அரங்கமா நகருளானே. ஊரிலேன் காணி இல்லை உறவு மற்றொருவர் இல்லை பாரில் நின் பாத மூலம் பற்றினேன் பரமமூர்த்தி காருளி வண்ணனே கண்ணனே கதறுகின்றேன் ஆருளர்களைக் கண்ணம்மா அரங்கமா நகருளானே. ராதாரமண கோவிந்தா கோவிந்தா.
ஆ ஆ ஆஹா.
முதல்ல ரெண்டு தடவை பாட்டேன், பரவாயில்ல, இப்ப கேட்கறவங்களுக்கு புரிய.